வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். இன்றைய தினம் நான் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தொகுப்பு என்னவென்று சொன்னால், அதாவது IPL தொடருடைய மெகா ஏலம் நேற்றைய தினம் முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இந்த ஏலம் எங்கு இடம்பெற்றது என்பது தொடர்பாகவெல்லாம், அதே போன்று யார் யார் அதிக தொகைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், அதே போன்று இந்தியா அணியில் அதிக தொகைக்கு வாங்கியவர்கள் யார், அதே போன்று சர்வதேச அணிகளில் யார் யார், அதே போன்று இலங்கையிலிருந்து யார் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த முறை இடம்பெற்ற இந்த மெகா ஏலத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பல சுவாரஸ்யமான விடயங்கள், அதாவது போன முறை அதிக தொகைக்கு வாங்கப்பட்டவர்கள் குறைவாக வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு சில வீரர்கள், அதாவது இந்த வீரர் இந்த அணியில் தான் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும், இந்த வீரர் இந்த அணியில் விளையாடினால் மிக சந்தோஷமாக இருக்கும் என்பதாகவெல்லாம் அதாவது சமூக வலைதளங்களூடாக அதே போன்று மீடியாக்கள் மூலமாக தகவல் தெரிவித்தவர்கள், அதே போன்று எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் இருக்கின்றது, அதே போல மிக மிக ஒரு கவலையான செய்தியும் இருக்கின்றது. இது தொடர்பாக IPL தொடர்பான சகல விடயங்களையும் நாங்கள் இந்த காணொலியூடாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் IPL தொடருடைய மெகா ஆக்ஷன் நேற்றைய தினம் முதலாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இன்றைய தினம் இரண்டாவது நாள். முதலாவது நாளிலே பல வீரர்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மிக முக்கியமான வீரர்கள், சர்வதேச மட்டத்திலே சிறப்பாக விளையாடிய வீரர்கள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று சிறிய சிறிய வீரர்களும் தமது மிக குறைந்த விலைகளின் மூலமாக எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த IPL மிக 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 சுவாரஸ்யம் என்று சொன்னால், அதாவது இதுவரை காலத்தில் வரலாற்றிலே இந்தியா வீரர் ஒருவர் பெற்றுக்கொண்ட அதிகூடிய தொகை, அதிகூடிய விலைக்கு ஒருவர் வாங்கப்பட்டிருக்கின்றார். அதே போல மற்றவர் 2-3 பேர்கள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு, குறிப்பாக நாங்கள் கூறியிருந்தோம் இவர்தான் இம்முறை இடம்பெற இருக்கின்ற ஏலத்திலே இந்திய அணி சார்பாக அதிகூடிய கூடிய தொகைக்கு வாங்கப்பட இருக்கின்ற வீரர்கள் என்பதாக நாங்கள் கூறியிருந்தோம். அதே போன்று அவர்கள் அதிகூடிய விலைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், மிக முக்கியமானவர்கள். அது மாத்திரமல்லாமல், அதாவது போன முறை இடம்பெற்ற IPL தொடரிலே குறைவாக மிக கூடுதலான தொகைக்கு வாங்கப்பட்ட வீரர்கள் இம்முறை இடம்பெற்ற இந்த மெகா எலெக்ஷனிலே மிக குறைவான தொகைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இதுவரைக்கும் அதிகூடிய தொகைக்கு வாங்கப்படாதவர்கள் இந்த மெகா எலெக்ஷனிலே அதிகூடிய தொகைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று 2-3 வருடங்களுக்கு முன்பதாக IPL போட்டியில் விளையாடிய அணியினுடைய வீரர்கள் மறுபடியும் அதே அணிக்கு திரும்ப போய் சேர்ந்திருக்கின்றார்கள். அதே போல போன வருடம் விளையாடியவர்கள் மறுபடியும் அதே அணிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய ஆதரவாளர்கள், அதாவது கிரிக்கெட் ரசிகர்கள் எதிர்பார்த்த பல வீரர்கள் அந்தந்த அணிக்கு இடம் பிடித்திருக்கின்றார்கள். குறிப்பாக எங்களுடைய இலங்கையை சார்ந்த 3 வீரர்கள் மிக முக்கியமான அணிக்கு இடம் பிடித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த IPL போட்டியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், IPL mega ஏலத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக ஒரு முக்கியமான ஒரு ஏலமாக இருந்தது. குறிப்பாக நாங்கள் கூறியிருந்தோம், அதாவது அதிகூடிய தொகைக்கு இந்திய அணி சார்பாக KL ராகுல், அதே போல ரிஷப் பந்த், அதே போல ஸ்ரேயஸ் ஐயர், அதே போல இஷான் கிசான் போன்றவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வாங்கப்படுவார்கள் என்பதாக நாங்கள் கூறியிருந்தோம். அதே போல இஷான் கிசான், அதே போல ஸ்ரேயஸ் ஐயர், அதே போல ரிஷப் பந்த் ஆகியோர் அதிகூடிய தொகைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். முதலிலே நாங்கள் யார் யார் அதாவது அதிகூடிய தொகைக்கு வாங்கப்பட்டவர்களிலிருந்து நாங்கள் வருவோமாக இருந்தால், இம்முறை இடம்பெற்ற இந்த மெகா எக்ஸனை பொறுத்தவரையிலே அதிகூடிய தொகைக்கு ரிஷப் பந்த் வாங்கப்பட்டிருக்கின்றார். 27 கோடிக்கு ரிஷப் பந்த் வாங்கப்பட்டிருக்கின்றார். இதுதான் அதாவது IPL வரலாற்றிலே பெற்றுக்கொள்ளப்பட்ட அதிகூடிய தொகைக்கு பெற்றுக்கொள்ளப்பட்ட வீரர்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. முதலாவதாக ஸ்ரேயஸ் ஐயர் பெற்றுக்கொள்ளப்பட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அதிகூடிய தொகைக்கு பெற்றுக்கொள்ளப்பட்டவராக இந்த ரிஷப் பந்த் தான் இருக்கின்றார். அதாவது முதலாக ஸ்ரேயஸ் ஐயர் பெற்றுக் கொள்ளப்பட்டிருந்தார் 26.75 கோடிக்கு கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியினர் பெற்றிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரிஷப் பந்தினுடைய ஏலம், ரிஷப் பந்தினுடைய பேர் பட்டதன் பிற்பாடு ரிஷப் பந்த் 27 கோடி லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியினால் வாங்கப்பட்டிருக்கின்றார். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ரிஷப் பந்தை குறிவைத்திருக்கின்றது என்ன காரணம் சொன்னால், அதாவது அவர்களுக்கு ஒரு அணியினுடைய தலைவர் தேவை என்ற வகையிலே தான் ரிஷப் பந்த், அதே போன்று விக்கெட் காப்பாளராக நிக்கலஸ் பூரான் ஏற்கனவே அணியிலே இருக்கின்றார். எனவே ரிஷப் பந்த் ஒரு தலைவருக்காக வேண்டி, அதே போல மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், சன்ரைஸ் ஹைதராபாத்துக்கும் அதே போல லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸுக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டம், எப்படியாவது ரிஷப் பந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இறுதியிலே லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் தான் இந்த ரிஷப் பந்தை பெற்றுக்கொண்டது 27 கோடிக்கு. அதே போன்று 26.75 கோடிக்கு பெற்றுக்கொண்டார்கள் ஸ்ரேயஸ் ஐயரை கிங்ஸ் 11 பஞ்சாப். அதே போன்று 23.75 கோடிக்கு வருண் சக்கரவர்த்தியினை பெற்றிருக்கின்றார்கள் KKR அணியினர். யாரும் எதிர்பார்க்கவில்லை வருண் சக்கரவர்த்தி 23.75 கோடிக்கு வேர்த்தா. ரிஷப் பந்த் 27 கோடி அல்ல 30 கோடி வந்தாலும் ரிஷப் பந்த் வேர்த்தான ஒருவர், மிகச்சிறந்த ஒரு வின்னிங் பிளேயர், அது மாத்திரமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு தலைவர் மாத்திரமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு விக்கெட் காப்பாளரும் கூட. அதே போல ஸ்ரேயஸ் ஐயர் வேத்தா என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தலைமைத்துவத்திற்கு பொறுப்பானவர். அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற 2024ஆம் ஆண்டு இடம்பெற்ற இந்த IPL போட்டியில் கூட இறுதியாக KKR அணிக்காக வேண்டி வெற்றியை பெற்றுக் கொடுத்த ஸ்ரேயஸ் ஐயரை தான் மீண்டும் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியினர் தக்க வைப்பார்கள். அது மாத்திரமல்லாமல் வேங்கி இருக்கின்றார்கள். இனி கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியினுடைய தலைவராக ஐயர் இருப்பார் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வருண் சக்கரவர்த்தி 23.75 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார். அதே போல இன்னும் பலர்கள் அதாவது குறைந்த விலையில் போன வருடம் விலை போனவர்கள் இம்முறை அதிக தொகைக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் கூற முடிகின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆர்சிப் சிங் 18 குரோஸுக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார். அதே போல இவரை கிங்ஸ் 11 பஞ்சாப் தான் வாங்கி இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் யுஸ்வேந்திர சஹாலும் கிங்ஸ் 11 பஞ்சாப் வாங்கி இருக்கின்றது, 18 குரோஸுக்கு வாங்கி இருக்கின்றது. அதே போல ஜோஸ் பட்லர் இதுக்கு முன்னர் இடம்பெற்ற IPL போட்டியிலே RR அணிக்காக விளையாடிய ஜோஸ் பட்லர் குஜராத் டைட்டன்ஸ் அணியினர் இவரை வாங்கி இருக்கின்றார்கள். ஜோஸ் பட்லர் 15.75 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்கின்றது, 15.75 கோடிக்கு. அதே போன்று KL ராகுலை டெல்லி கேபிட்டல் அணியினர் வாங்கி இருக்கின்றார்கள். KL ராகுல் அணியினுடைய ஒரு தலைவராகவும் இருப்பார். டெல்லி கேபிட்டல் அணியுடைய தலைவர் மாத்திரமல்லாமல் ஒரு விக்கெட் காப்பாளராக கூட இருப்பார். KL ராகுலை 14 குரோஸுக்கு வாங்கி இருக்கின்றார்கள். அதே போல மும்பை இந்தியன்ஸ் அணியினர் போல்ட்டை மீண்டும் எடுத்திருக்கின்றார்கள். அதாவது 2-3 வருடங்களுக்கு முன்னர் போல்ட் மிக நம்பகத்தன்மையான ஒரு பந்து வீச்சாளராக மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய பந்து வீச்சாளராக இருந்தார்கள். மலிங்க காலத்தில் கூட அவர் மிகச்சிறந்த ஒரு நம்பர் ஒன் பயிற்சிப்பாளராக, அதாவது பந்து வீச்சாளராக இருந்தால் மீண்டும் அவரை தத்தெடுத்திருக்கின்றார்கள். போல்டினை தத்தெடுத்திருக்கின்றார்கள் 18.50 குரோஸுக்கு. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜோஃப்ரா ஆர்ச்சர், அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற 2-3 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற IPL போட்டியிலே RR அணிக்காக விளையாடியவர் மீண்டும் அதே அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதே போல ஜோஸ் ஹெஸ்லிவுட், இவரும் 5 வருடங்களுக்கு முன்னர் RCB அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டவர். மீண்டும் இவர் 12.50 குரோஸுக்கு மீண்டும் RCB அணியினர் இவரை வேங்கி இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் இதுவரைக்கும் இடம்பெற்ற, அதாவது முதலாவது நாள் முடிவின் போது யார் யாரையெல்லாம் IPL எடுத்திருக்கின்றார்கள், அதாவது மிக முக்கியமான வீரர்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், மிக முக்கியமான பிரசித்தி பெற்ற வீரர்களை நாங்கள் பார்க்கும் பொழுதும் ஹரி புரோக்கனை எடுத்திருக்கின்றார்கள், டெல்லி கேபிட்டல் அணியினர் எடுத்திருக்கின்றார்கள், 6.25 கோடிக்கு எடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று அட மார்க்கத்தை 2 கோடிக்கு எடுத்திருக்கின்றார்கள் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். அதே போன்று கொன்வேயை, அதாவது போன வருடம் இடம்பெற்ற IPL தொடர் அவர் விளையாடவில்லை. அதுக்கு முன்னர் இடம்பெற்ற IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்த டொவின் கொன்வே மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தக்க வேங்கி இருக்கின்றார்கள் 6.25 கோடிக்கு. அதே போன்று ராகுல் திவாட்டி 3.40 கோடிக்கு வாங்கி இருக்கின்றார்கள் சென்னை. அதே போல ஜெஃப்ரசர் 9 கோடிக்கு டெல்லி கேபிட்டல், அதாவது போன வருடம் இடம்பெற்ற IPL போட்டியிலும் அவர் விளையாடி இருந்தார், 9 கோடிக்கு வாங்கி இருக்கின்றார்கள். அதே போன்று ஹர்ஷல் பட்டேல் 8 கோடிக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்திருக்கின்றார். ரச்சின் ரவீந்திராவை மீண்டும் வாங்கி இருக்கின்றார்கள், 4 கோடிக்கு வாங்கி இருக்கின்றார்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர். அதே போல ரவிச்சந்திர அஸ்வின், 3 வருடங்களுக்கு முன்னர் ரவிச்சந்திர அஸ்வின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலே விளையாடிய ஒருவர். அதற்கு பிற்பாடு அவர் தொடர்ச்சியாக RR அணியிலே விளையாடி விளையாடி கொண்டு வருகிறார். மீண்டும் அவருடைய சொந்த அணியான சொந்த மாநிலமாக இருக்கக்கூடிய சென்னைக்கு மீண்டும் ரவிச்சந்திர அஸ்வின் போயிருக்கின்றார். அதே போன்று வெங்கடேஷ் ஐயர் 23 கோடி, அதே போன்று மார்க் ஸ்டைனிஸ் 11 கோடிக்கு வாங்கியிருக்கின்றார்கள் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியினர். மார்க் ஸ்டைனிஸ் ஏற்கனவே விளையாடி இருந்தார், லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியிலே விளையாடி இருந்தார். அதற்கு பிற்பாடு இந்த வருடம் தான் அவரை வாங்கியிருக்கின்றார்கள் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியினர். அதே போன்று மிச்சல் மார்ஸை 3.40 கோடிக்கு வாங்கியிருக்கின்றார்கள் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். அதே போன்று கிளென் மேக்ஸ்வெல் மீண்டும் 4.20 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியிலே. ஆரம்பத்திலே கிங்ஸ் 11 பஞ்சாப் KL ராகுல் தலைமையிலான கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியோடு இருந்திருந்தார் கிளென் மேக்ஸ்வெல் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதே போன்று குயின்டன் டி காக் KKR அணி வாங்கப்பட்டிருக்கிறது 3.60 கோடி. அதே போன்று பிலிப் சால்ட் 11.50 குரோஸுக்கு RCB அணியினர் இவரை வாங்கியிருக்கின்றார்கள். இந்த சல்ட் போன வருடம் இடம்பெற்ற IPL போட்டியிலே இவர் KKR அணியிலே இடம் பிடித்திருந்தார். போல ரஹமத்துல்லா குர்பாஸ் அது தொக்க வைக்க, அதாவது KKR அணியிலே போன வருடம் விளையாடியிருந்தார். அதே போல இந்த வருடமும் அவரை வாங்கி இருக்கின்றார்கள், 2 கோடிக்கு வாங்கி இருக்கின்றார்கள். அதே போல இஷான் கிஷன் 11.25 கோடிக்கு வாங்கி இருக்கின்றார்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர். அதாவது இஷான் கிஷன் மிகச்சிறந்த ஒரு இடதுகை துடுப்பாட்ட வீரர் மாத்திரமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு விக்கெட் காப்பாளரும் கூட, ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் என்று இவரை வேங்கி இருக்கின்றார்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் 11.25 கோடிக்கு. இவர் போன வருடம் இடம்பெற்ற போட்டியிலே மும்பை இந்தியன்ஸ் அணியினால் அவர் மும்பை இந்தியன்ஸ் அணியிலே விளையாடப்பட்டிருந்தார். ஆனால் அவர் இந்த வருடம் மும்பை இந்தியன்ஸும் சன்ரைஸ் ஹைதராபாத்தும் போட்டி போட்டு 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 கடைசியில மும்பை இந்தியன்ஸ் கைவிட்டு விட்டது. அவரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர் எடுத்துக்கொண்டார்கள். அதே போல நாங்கள் பார்க்கும் பொழுது ஜிதேஷ் சர்மா 11 கோடிக்கு RCBயினால் வாங்கப்பட்டிருக்கின்றார். ஜோஸ் ஹெஸ்லிவுட், அதே போல பிரதிக் கிருஷ்ணா குஜராத் டைட்டன்ஸ் அணியினால் வாங்கப்பட்டிருக்கின்றார். 11 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார். இவர் போன வருடம் இடம்பெற்ற போட்டியிலே RR அணிக்காக விளையாடி மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆவிஸ் கான் மீண்டும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியிலே இடம் பிடித்திருக்கின்றார் 9.75 கோடிக்கு. அதே போன்று அன்ரிச் நோக்கியா 6.50 கோடிக்கு RR அணி எடுத்திருக்கின்றது. அதே போன்று ஜாஃப்ரி ஆர்ச்சியார் 12, அதே போன்று கலீல் அகமது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலே விளையாடுகின்றார். கலீல் அகமது 4.80 கோடி ரூபாய்க்கு கலீல் அகமட்டை எடுத்திருக்கின்றார்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர். அதாவது கலீல் அகமது DC அணியில் விளையாடிய ஒருவர் போன வருடம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நட்ராஜ், அதாவது எங்களுடைய சென்னையை சார்ந்த பல ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள் நட்ராஜ் சென்னையிலே விளையாட வேண்டும் என்பதாக. ஆனால் நட்ராஜ் சென்னை போட்டி போட்டிருந்தது. ஆனால் அதனை நட்ராஜை தக்க வைத்து நட்ராஜை எடுத்துக்கொண்டார்கள். 10 கோடி 75 லட்சத்திற்கு எடுத்திருக்கின்றார்கள் டிசி டெல்லி கேபிட்டல் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கம். அதே போன்று ட்ரெண்ட் போல்ட், அதே போல மகேஷ் தீக்ஷனவை எடுத்திருக்கின்றார்கள். RR அணியினர் மகேஷ் தீக்ஷனவை எடுத்திருக்கின்றார்கள். 4.40 லட்சம், அதாவது 4 கோடியே 40 லட்சத்துக்கு மகேஷ் தீக்ஷனவை எடுத்திருக்கின்றார்கள் RR அணியினர். அதே போல ராகுல் சஹால் 3.20 சன்ரைஸ் ஹைதராபாத், அதே போன்று அடம் சம்பாவை சன்ரைஸ் ஹைதராபாத் 2.40 கோடிக்கு, அதே போல வனிந்து ஹசரங்க 5 கோடியே 25 லட்சத்துக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார். இவர் கிட்டத்தட்ட 5 கோடி 25 லட்சத்துக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார் RR அணிக்காக. இலங்கை அணி சார்பாக இரண்டு வீரர்கள் RR அணியிலே இருக்கின்றார்கள். நூர் அகமது 10 கோடிக்கு வாங்கப்பட்டிருக்கின்றார் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியிலே. இவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு வீரர்கள். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியைச் சேர்ந்த மூன்று வீரர்கள் இதுவரைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷன, அதே போல மத்தீச பத்திரனவை ஏற்கனவே தக்க வைத்துக் கொண்டார்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர். RR அணிக்காக மகேஷ் தீக்ஷனாவும், அதே போன்று இந்த மெகா ஏலத்திலே மகேஷ் தீக்ஷனாவும், அதே போல வனிந்து ஹசரங்கவும் ஒரே அணியில் விளையாட இருக்கின்றார்கள் என்பது மிக மிக ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல எம்மவர்கள், அதாவது எமது ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள், ரவிச்சந்திர அஸ்வின் எப்படியாவது சென்னை அணியில் விளையாட வேண்டும் என்பதாக எதிர்பார்த்திருந்தார்கள். அது போலவே சென்னை அணியும் அதே போன்று சன்ரைஸ் ஹைதராபாத் அணியும் மிக பெரும் ஒரு போட்டி போட்டுக் கொண்டது. இறுதியிலே சென்னை அணி இவரை வேங்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே நீண்ட நேரத்துக்கு பிற்பாடு சென்னை அணி இவரை வேங்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவ்வாறு எமது ரசிகர்கள் எதிர்பார்த்தவர்கள், அதே போன்று பழைய அணியில் இருந்தவர்கள் மீண்டும் பழைய அணிக்கு, அதே போன்று போன வருடம் விளையாடியவர்கள் மற்றொரு அணிக்கு, குறிப்பாக அதாவது போன வருடம் பலர்கள் மிக குறைந்த கூடுதலான விலைக்கு போனவர்கள் குறைவாகவும், குறைவான விலைக்கு போனவர்கள் கூடுதலாகவும் இந்த முதலாவது நாள் மெகா ஆக்ஷனிலே இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாவது நாளுடைய மெகா ஆக்ஷன் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலிருந்து 27 பேர் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதிலே இதுவரைக்கும் 2 வீரர்களுடைய பேர் விவரங்கள் மாத்திரமே வந்திருக்கின்றது. மற்றவர்கள் இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் யார் யார் இம்முறை 2025ஆம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற IPL போட்டியிலே விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் RJ Asir. வணக்கம் நேர்களே.